Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய Sri Padmam சேனலில் திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த கோளறு திருப்பதிகம் நவக்கிரகங்களினுடைய அந்த பாதிப்பிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ள நாம் அன்றாடம் பாராயணம் செய்ய வேண்டிய கோளறு பதிகத்தை பற்றி சென்ற பதிவில் பதிவிட்டிருந்தோம். அந்த பதிகத்தில் உள்ள பதினோரு பாடல்களுக்கும் ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு பாடலுக்கான விளக்கத்தை தருவதாக நம்ம சென்ற பதிவில் தெரிவிச்சிருந்தோம். அதன்படி இன்றைக்கு அந்த கோளறு பதிகத்தில் உள்ள முதல் பாடல், அந்த பாடலையும் அந்த பாடலுக்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். வேயுறு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த நல்ல நல்ல அப்படிங்கிற வார்த்தைகள் நம்ம ஏற்கனவே நம்ம பதிவில் பேசியிருக்கிறோம். ஒரு பாடலில் நான்கு முறை நல்ல நல்ல என்ற வார்த்தை வருகிறது. அதுபோல பதிகம்தோறும் இந்த நல்ல நல்ல என்ற வார்த்தை வரும்போது இந்த பதிகத்தை நம்ம தொடர்ந்து பாடும்போது இந்த நல்ல என்ற சொல்லுக்கான நல்ல அதிர்வலைகள் நம்ம இருக்கக்கூடிய இருப்பிடத்தில் பரவும் என்பது உண்மை. இப்போ இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். வேயுறு தோளி பங்கன். இந்த பாடல் முழுக்க, இந்த பதிகம் முழுக்க ஒரு குறிப்பை நம்ம கவனிச்சோம்னா, திருஞான சம்பந்த பெருமான் ஒவ்வொரு பாடலையும், இந்த பதிகத்தின் ஒவ்வொரு பாடலையும் துவங்கும் போது அம்பாலை சொல்லி தான் சுவாமியை சொல்லுவார். வேயுறு தோழி பங்கன், மூங்கிலை போன்ற தோள்களையுடைய அம்பாலை ஒரு பாகத்தை உடைய பெருமான் அப்படின்னு சொல்றார். ஏன் அம்பாலை சொல்லி சொல்லி சொல்றார் அப்படின்னா, சைவ சித்தாந்த கொள்கையின்படி இறைவன் உயிர்களுக்கு நேரடியாக அருள் செய்வதில்லை. தன்னுடைய சக்தியின் மூலமாக தான் இறைவன் வந்து உயிர்களுக்கு அருளி செய்கின்றான், தன்னுடைய அருளை தருகின்றான் என்பது சைவ சித்தாந்த கொள்கை. அதன்படி இறைவன் அம்பாலோடு வரும்பொழுது உயிர்களுக்கு நன்மையே நடக்கும். அம்பாலை சொல்லி இறைவனை காட்டும் பொழுது உயிர்களுக்கு நன்மையே நடக்கும் என்பதை உணர்த்தும் வகையில் இந்த பதினோரு பாடல்களை கொண்ட இந்த பதிகம் முழுக்க ஒவ்வொரு பாடலையும் சொல்லும்போது இறைவியை சொல்லி இறைவனை சொல்லுவார் திருஞான சம்பந்த பெருமான். அந்த வகையில் இந்த முதல் பாடல்ல வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன், மூங்கிலை போன்ற தோள்களை உடைய அம்பாலை ஒரு பாகத்தை கொண்ட பெருமான் விடமுண்ட கண்டன், ஆலகால விஷத்தை தன்னுடைய கண்டத்தில் தாங்கியதால் விடமுண்ட கண்டன் என்ற பெயர், திருநீலகண்டம் என்ற பெயர் இறைவனுக்கு ஏற்பட்டது. அதை சொல்றார். இங்கேயும் வந்து அந்த க கண்டத்துல விஷத்தை தாங்கினதுனால தான் அனைத்து உயிர்களும் காக்கப்பட செய்யுது. அந்த விஷம் வந்து எல்லா உயிர்களையும் தாக்கி இருந்தால் எல்லா உயிர்களும் மரணித்திருக்கும். அப்போது உயிர்கள் இறந்து போகக்கூடாது, தேவர்கள் இறந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஆலகால விஷத்தை தான் உண்டு கண்டத்தில் தாங்கினான் பெருமான் என்று அவனுடைய கருணையை காட்டுகின்றார்.
விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. இந்த வீணை தடவி அப்படிங்கிறது சைவ சித்தாந்த கொள்கையின்படி இந்த உலகம் மகாசங்கார காலம் என்ற ஒரு காலகட்டத்தில் வரும் பொழுது இறைவன் இந்த உலகத்தை முற்றளித்தல், மகாசங்காரம் அப்படின்னா முற்றளித்தல், எல்லாவற்றையும் இறைவன் அழித்துவிட்டு தான் மட்டுமே ஏகாந்த மூர்த்தியாக சிறிது காலம் இருப்பார். அப்போ எந்த விதமான செயல்பாடுகளும் இந்த பூமியில இந்த பிரபஞ்சத்தில் நடக்காது. அப்போ உயிர்களுக்கு வந்து வினையை நீக்கும் பொருட்டு செயல்களை செய்ய முடியாது இல்லையா? தனுகரண புவன போகம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த விஷயங்கள் இல்லாத பொழுது உயிர்களுக்கு வினையை செய்து தன்னுடைய அந்த ஆணவ மலம், அந்த மும்மலங்களை கழித்தல் என்பது நடக்காத காரியம். அதனால இறைவன் வந்து மீண்டும் ஒரு காலகட்டத்தில் உலகத்தை வந்து உற்பத்தி செய்து ஆக வேண்டும். புனருத்தாரணம் என்று சொல்லப்படுகின்ற அழிக்கப்பட்ட உலகை மீண்டும் உற்பத்தி செய்து ஆக வேண்டும். அப்போ உற்பத்தி செய்யும் பொழுது இறைவன் வந்து ஏகாந்த மூர்த்தியாக வீணையை எடுத்து மீட்டுகிறார். அந்த வீணையிலிருந்து எழக்கூடிய நாதத்திலிருந்து தான் இந்த பிரபஞ்சம் உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறது சைவ சித்தாந்த கொள்கை. அப்போ மிக நல்ல வீணை தடவி அப்படிங்கும்போது உயிர்களுக்காக இந்த உலகத்தை மீண்டும் படைத்து தருகிறார் பெருமான். அதுவும் கூட கருணை தான். அப்போ படைத்து தருகிறார் என்பதை உணர்த்தும் வகையில் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள், குற்றமில்லாத சந்திரனை தன்னுடைய சடைமேல் சூடியவன், சந்திரனை கூட காத்தார். தக்கனுடைய வேள்வியின் கலந்து கொண்ட பாவத்தை நீக்கும் பொருட்டு தன்னுடைய திருவடியை அடைந்த சந்திரனை மன்னித்து தன்னுடைய திருமுடி மேல் தாங்கி கொண்டார். மாசரு திங்கள் கங்கை, கங்கையை த சடையில் சூடிக்கொண்டார். மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால், இப்படிப்பட்ட இறைவன் அம்பாலோடு என் மனதிற்குள்ளே குடிகொண்ட அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி ஆகிய ஏழு கோள்களும் பாம்பிரண்டு, அதாவது ராகுவும் கேதுவும். முன்னாடி சொன்னது வந்து நமக்கு வார நாட்கள்ல நம்மளுக்கு வந்துருது, ஏழுமே கோள்கள் தான். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி. பாம்பு இரண்டும் உடனே, இந்த பாம்பு இரண்டுங்கிறது ராகுவும் கேதுவும். ஆக ஒன்பது நவக்கிரகங்கள் வந்துருது. இந்த ஒன்பது நவக்கிரகங்களும் பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இவையெல்லாம் மற்றவர்களுக்கு துன்பமும் இன்பமுமாக மாறி மாறி செய்தாலும் இறைவனை உள்ளத்திலே கொண்டவர்களுக்கு அவை என்னாலும் நல்லதையே செய்யும் அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே, அடியார்களுக்கு சிவனடியார்களுக்கு இந்த நவக்கோள்களும் நன்மையே செய்யும் அப்படிங்கிறத உறுதியிட்டு சொல்றார். இந்த மாதிரி ஒவ்வொரு பாடல்களையும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அப்படின்ட்டு நான்கு முறை பயன்படுத்துறார். அது மாதிரியான அடுத்தடுத்த பாடல்களை இனி வரக்கூடிய பதிவுகளை பார்க்கலாம். இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இரண்டாவது பாடலில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.